அனைவருக்கும் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா Trinity Studio Erode அப்படிங்கிற சேனலில் சாரா அப்படிங்கிறவங்க ஆன்லைன் கிளாஸ் வந்து ஒரு ஆறு டைப்பான ப்ளவுஸுக்கும் மெஷர்மெண்ட் எடுக்கிறதுலேருந்து கட்டிங் போட்டு தைக்கிற வரைக்கும் மொத்தம் பன்னெண்டு வீடியோ எடுத்தாங்க. அதில் பன்னெண்டாவது வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம ட்ரினிட்டி ஸ்டுடியோ ஈரோடுங்கிற சேனலில் நம்ம அதில் வீடியோ போட்டாச்சு. மீதி பதினோரு வீடியோ வந்து அவங்க எப்படி அளவு உடம்புல எப்படி அளவு எடுக்கணும், அதை எப்படி கன்வெர்ட் பண்ணி லைனிங் துணிகளை எப்படி அப்ளை பண்ணணும், அதே மாதிரி ஒவ்வொரு லைனிங் துணியும் மெட்டீரியல் இதெல்லாம் எப்படி வாங்கணும், ஒவ்வொரு டைப்பான ப்ளவுஸ், அதாவது மொத்தம் ஆறு டைப்பான ப்ளவுஸுக்கு அதை எப்படி அப்ளை பண்ணணும், ஒரே மெஷர்மெண்ட்டு ஆறு டைப்பான ப்ளவுஸுக்கு மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது என்னென்ன ஆல்ட்ரேஷன் பண்ணணும், எந்த மாதிரி உடம்பு இருக்கிறவங்களுக்கு என்ன ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மிக தெளிவான விளக்கமான ஒரு விஷயத்தை தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலரை மணி நேரம் அவங்க கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஸ்டிச்சிங் இல்லாமல் இது பதினாலரை மணி நேரம். இந்த பதினாலரை மணி நேரத்து வீடியோவை நான் வந்து பென்ட்ரைவில் போட்டு ஒரு பதினோரு வீடியோவை நான் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வீடியோ அந்த பென்ட்ரைவ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த பென்ட்ரைவோட விலை ஐயாயிரம் ரூபாய் வருது. அதனால் நீங்கள் உங்களுக்கு அந்த கிளாஸ் மொத்தம் வேணும், நூற்றி இருபத்தி எட்டு ஜிபி மெமரி க பென்ட்ரைவில் தான் அதை போட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதில் மொத்தம் பதினாலரை மணி நேரம் வருது. உங்களுக்கு அது வேணும் அப்படிங்கிறவங்க கீழே தெரியல நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்க கற்றுக் கொடுத்தது மட்டும் கிடையாது, அதில் அவங்க க கற்றுக்கிட்டவங்க வந்து கேட்டிருக்கிற நிறைய விதமான டவுட்டு சந்தேகம் எல்லாத்துக்குமே இவங்க பதில் சொல்லியிருப்பாங்க. அந்த பதிலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகமாக இருக்கலாம். அவ்வளோ விஷயங்களை அவங்க கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு பேர் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் கேட்ட கேள்விக்கு இவங்க எவ்வளோ விளக்கமாக பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுமே இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் நம்ம நார்மலாக யூடியூப்ல வந்து அவ்வளோ பெரிய வீடியோ வந்து பார்க்குறது அப்படிங்கிறது வந்து விட ஒரு பென்ட்ரைவாக போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஆறு டைப்பான ப்ளவுஸை எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக தைக்கிறதுக்கு இது மிக முக்கியமாக ஒரு ரெக்கார்டட் வீடியோவாக இருக்கும். உங்களுக்கு எப்போ வேணாலும் எந்த டைமில் வேணாலும் டிவிலையோ லேப்டாப்லேயோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ இல்லை செல்ஃபோன்லேயோ பார்க்குறதுனா கூட இந்த பென்ட்ரைவ் யூஸ் பண்ணி நீங்கள் எப்போ வேணாலும் அந்த சந்தேகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.